Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே கதிருக்கு வந்துட்டு அங்கே ராஜாவோட நினப்பாவே இருக்குது. ராஜுவுமே கூட கதிர்கிட்ட அங்கே நடக்கிற விஷயங்களை சொல்ல முடியாமல் ரொம்ப தயக்கமாக வந்து இருக்காங்க. ஸோ அப்போ செகண்ட் ரவுண்டுக்காக வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ஜென்ஸோட வந்து ஆட சொல்கிறாங்க. ஸோ ராஜி தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா உங்ககிட்ட சுடிதார் மட்டும்தானே இருக்குது, ரொமான்டிக் டான்ஸ் எப்படிம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆடுவேன், வேறு ஏதாச்சும் உங்ககிட்ட ட்ரெஸ் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் சாரி இருக்குது அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஆடிஷன் நடத்திட்டு இருக்கவங்க அவங்களோட பார்வையே சரியில்லை. ராஜியை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு, சரிம்மா நீ டான்ஸ் க அதாவது டான்ஸ் ஆடுறதுக்காக சாரி கட்டிட்டு வா, அது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ராஜி ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் இங்கே நடக்கிறதெல்லாம் கேஷுவலாக எடுத்துக்கணும் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதை வச்சு சாரி கட்டிட்டு வரதுக்காக போயிட்டு வந்துடுறாங்க. ஸோ சாரி கட்டிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜியும் போயிட்டு உடனடியாக மாற்றிட்டு வந்துடுறாங்க. ஸோ மாற்றிட்டு வந்த உடனே ராஜி எல்லாரும் ஒரு மார்க்கமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த சாரியில் நச்சுன்னு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்துட்டு குசு குசுன்னு வந்து பேசிக்கிறாங்க. இது ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அவங்க இருக்கிறவங்களுடைய பார்வையும் சரியில்லை. ராஜுவுமே ரொம்ப பயந்துக்கிட்டு எக்குத்தப்பாக போய் மாட்டிக்கினாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோடைய பாட்டு போட்டு வந்து அந்த பையன் கூட ஆட சொல்கிறாங்க. ஸோ ராஜையும் தயங்கி தயங்கி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து டச் பண்ணி ஆடுறதை பார்த்ததும் எங்கள் ராஜுக்கு பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகுது. ஆடவே முடியறதில்ல அவங்களால. அப்புறம் வந்துட்டு இன்னொரு பக்கம் இங்கே நம்ம கதிர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு திரும்பவும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன விஷயம் அப்படின்னு அவர் வந்துட்டு கேட்குறாரு. இல்லை உங்ககிட்ட நான் டீட்டெயில்ஸ் கேட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கதிர் கேட்கவும், அதான் நைட்டே எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எல்லாம் ஓகே தான், அந்த மாதிரி கம்பெனி எங்கேயுமே இல்லைன்னு சொல்கிற, ஆனால் என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து அதுக்காக போயிருக்காங்க டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் தனியாக வேற போயிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால தான் நான் உங்ககிட்ட விசாரித்தேன், இப்போ அந்த மாதிரி கம்பெனியும் இல்லைன்னு சொல்லிட்டேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நான் இப்போ உடனே சென்னைக்கு கிளம்பி வர மு வரேன், உனக்கு ஏதாச்சும் வேலை இருக்கா, நீ அங்கே வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஷூர் ஓகே தான், நான் வரேன் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது, அது கம்பெனியே இல்லைன்னு சொல்கிறீங்க லிஸ்ட்லேயே, ஒரு வேளை ஏதாச்சும் எக்கு தப்பாக போய் ராஜு மாட்டி போடலான்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கதிர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு நான் சென்னைக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ கரெக்டாக வந்து கதிர் அந்த வழியாக வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து இங்கே குமரவேல் வந்து வந்துடுறாங்க. ஸோ குமரவேலுமே வந்து இங்கே கதிர் பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுக்கிறாங்க. அப்போ ராஜு ஊர்லேயே இல்லை டான்ஸ் காம்படிஷனுக்காக போயிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஸோ இங்கே கும குமரவேல் வந்து ராஜி பற்றி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ கதிர் வந்து ராஜு தனியாக அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதோ கம்பெனியை பற்றியெல்லாம் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஸோ வந்து அந்த நியூஸ் பேப்பரை போயிட்டு அவருமே எடுத்து வீட்டிலலாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
என்னடா நடக்குதுங்க, என்ன ஏதோ ஏதோ பேப்பரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அப்பத்தாவும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை அப்பத்தா, நியூஸ் பேப்பர் வந்து எங்கே இருக்குது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே தான் இருக்குடா, என்னடா எல்லா பேப்பரும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எடுத்து வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க குமரவேல். ஸோ அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு கம்பெனி இருக்குது. அவருமே டீட்டெயில்ஸ் விசாரித்து பார்க்குறாங்க. கதிர் பேசிக்கிட்ட மாதிரியே அதனுடைய எங்கே இருக்குது என்ன என்ன அதுக்கான ஒரு அடையாளமே இல்லாமல் அந்த காம்படிஷன் வந்து நடக்கிற இடம் வந்து இருக்குது. ராஜ் வந்துட்டு முதல்ல எதுக்கு டான்ஸ் காம்படிஷன்லாம் வந்து கலந்துக்கணும்னு போயிருக்கானே தெரியலையே, கதிர் வேற தனியாக அனுப்பியிருக்கான் ராஜு, தனியாகவே அனுப்பியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இவங்க இவர் வந்து யோசிக்கவும் அப்போ தான் வந்து என்னடா எதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, இது கூடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. என்னடா டான்ஸ் காம்படிஷன் போட்டிருக்கு பத்து லட்ச ரூபாய் பரிசுன்னு, என்னடா நீ போய் கலந்துக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அப்பத்தா நான் போய் கலந்துக்க போகிறதில்ல அப்படின்னு. அப்போ எதுக்குடா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், இல்லை அப்பத்தா இந்த மாதிரி ராஜி வந்து இந்த காம்படிஷனுக்காக போயிருக்கா போல இருக்கு, நான் வர வழியிலே கதிர் வந்து யாரு கூடயோ பேசிகிட்டு இருந்தான், அப்போ ராஜு போயிட்டுருக்கிற விஷயத்த பேசிக்கிட்டு இருந்தான், அதனால தான் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ராஜி டான்ஸ் ஆட போயிருக்காளா, இவளுக்கு எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தெரியல அப்பத்தா, ஆனால் ராஜு போயிருக்கா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் நடக்கிறதுக்கான அறிகுறி இதில் மட்டும்தான் இருக்கே தவிர சென்னையில் எங்கேயுமே இல்லைன்ற மாதிரி கதிர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் கிட்ட பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங்கள் அப்பத்தாக்கு ஷாக்காக இருக்குது. என்னடா நீ இப்படி சொல்கிற, அப்போ ராஜு எங்கடா போயிருக்கா, எங்காச்சும் போய் ரா ராஜு வந்து எக்குத்தப்பா மாட்டிக்க போறாடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் அப்பத்தா வந்து சொல்லவும், அதுக்காக தான் நானும் யோசிக்கிறேன் அப்பத்தா, எனக்கு எதுவும் இது சரி வரலை, நான் உடனே சென்னைக்கு கிளம்புறேன் அப்பத்தா, நான் போயிட்டு ராஜு எங்கே இருக்கான் ஏதுன்னு பார்க்குறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் சொல்லவும், ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மாரிக்கும் வந்து கேட்டுருது. ஸோ சக்திவேலுக்கும் இங்கே வந்து அவருமே வந்து வராங்க. அவர் வந்துட்டு இருக்கும்போதே இதை பேசிட்டு இருக்கிற விஷயத்தை கேட்ட உடனே இவர் பயங்கர ஷாக் ஆகி பயங்கரமாக வீட்டில் வந்து பெரிய சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா நடக்குதுங்க குமரவேலு, ஏதோ காம்படிஷன் ராஜி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, கூட அந்த பேப்பர் அப்படின்னு சக்திவேல் வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்தா டான்ஸ் காம்படிஷன். என்னடா இது எதுக்கு எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, ராஜின்னு பேசிட்டு இருந்தீங்க, என்னாத்தா என்ன பேசிட்டு இருந்தா உன் பேரன், என்னன்னு சொல்ல போறீங்களா இல்லையா ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கவும், அது அது ஒன்றும் இல்லைடா, ராஜி இந்த காம்படிஷனில் ஏதோ கலந்துக்கிறதுக்கு போயிருக்காளாம், ஆனால் சென்னையில் இந்த காம்படிஷன் நடக்கிற இடம் எங்கே இருக்கேன்னே தெரியல அப்படின்னு ஏதோ குமரவேல் தாண்டா சொல்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே என்னடா மவனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாப்பா இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் மட்டும்தான் விளம்பரம் கொடுத்துருக்காங்களே தவிர இந்த மாதிரி நடக்கிற இடமே வந்து சென்னையில் எங்கேயுமே இல்லைப்பா, ராஜி எங்கே போயிருப்பானே தெரியல, அதுவும் தனியாக போயிருக்கா, கதிர் கூட கூட போகலை போல இருக்கு, இங்கே தான் கதிரும் இருந்தான், அவன் பேசிக்கிட்டு இருந்தான், அப்போ தான் எனக்கு இந்த விஷயமே காதில் விழுந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போது என் இந்த வீட்டு பொண்ணை எங்கேயோ தனியாக டான்ஸ் காம்படிஷனில் ஆடுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க, யாருமே கூடவே போகலை. அப்படி என்னடா இவளுக்கு போய் டான்ஸ் காம்படிஷன் கலந்துக்கணும் ஆடணும் அப்படின்றது, நம்ம வீட்டு பொண்ணை ஊரு விட்டு ஊர் நாடு விட்டு நாடு ஆட அனுப்பி அதில் வர்ற காசை வச்சு சம்பாதிச்சு இந்த மாதிரிலாம் இவங்க வயிற்றை வளர்த்துக்கிட்டு திரியிறாங்கடா, எதுக்குடா இவங்களுக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு? அந்த பாண்டியன் குடும்பத்தை நான் சும்மாவே இப்போ விட போகிறதில்ல, பத்து லட்ச ரூபாய் அப்படின்னு உடனே வாயை பொளந்துக்கிட்டு பொண்ணு ஆடுறதுக்காக அனுப்பி விட்டுட்டாங்களா? அங்கே போயிட்டு எல்லார் முன்னாடியும் கையை காலை ஆட்டிக்கிட்டு தாம்பு தூமுன்னு நம்ம வீட்டு பிள்ளை குதிச்சு அசிங்கமும் அவமானமும் பட்டு பணத்தை சம்பாதிச்சுன்னு வந்து கொடுக்கும், அந்த காசுல இவங்கெல்லாம் உக்காந்து தின்றாங்களா, நான் இவங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் வெளியே வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. பாண்டியனோட வீட்டில் இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு உடனே இங்கே வந்துட்டு இங்கே பாரு அமைதியாரோட சக்தி, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வேற ஏதாவது காரணத்துக்காக கூட ராஜி போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அப்பதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் நீ அமைதியாயிரு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் உடனே வெளியே வந்து பாண்டியனோட குடும்பத்தை பாண்டியன் வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ பாண்டியன் வீட்டில் இருக்கிறதுல கோமதி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மயில் இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. ஸோ வெளியில் வந்த உடனே என்னம்மா என்னம்மா இவனுங்களுக்கு இப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன எங்கள் வீட்டு பொண்ணு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் இப்போது, உங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் பத்திரமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இருக்கா, இந்த கூப்பிடுங்க ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்கவும் ராஜின்னு உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க கோமதி. எங்கள் வீட்டு இங்கே பொண்ணு இல்லை தானே, அவளை எங்கேயோ ஆட அனுப்பி விட்டுட்டு நீங்கள் அதில் எல்லாரும் உட்காந்து தின்னலான்னு பார்க்குறீங்களா, எங்கள் வீட்டு பொண்ணை எதுக்கு டான்ஸ் காம்படிஷன் அது இதுன்னு ஆட அனுப்புறீங்க, ஏன் உன் வீட்டு பொண்ணு இருக்குல்ல அவளை அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் அரசியை வந்து இழுக்கிறாங்க. ஸோ குமரவேலுக்கு பயங்கர கோவம் வருது. பா இப்போ ராஜிக்காக பேச போகிறேன்னு சொல்லிட்டு எதுக்குப்பா இப்போ அரசியெல்லாம் இதில் இழுத்துட்டு இருக்க அப்படின்னு, என்னடா மாவனே நீ என்னடா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்க, இப்போ அமைதியா அங்கே நில்லுடா, நம்ம வீட்டு பொண்ணை ஊர் வீட்டு ஊர் எல்லார் முன்னாடியும் ஆட அனுப்பி விட்டுட்டு அதில் வர காசில் இவங்க எல்லாரும் உட்காந்து திம்பாங்களா, நம்ம எதுவும் கேட்காம இருக்கணுமா, நம்ம வீட்டு பொண்ணு ஓடி போயிடுச்சுதான், அது கோவம் இருக்குதான், அதுக்காக எக்கேடாச்சும் கெட்டு போடணும்னு விட்டுற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முத்துவேலுமே வராங்க. முத்துவேல் வந்த உடனே நடந்த விஷயங்களை முத்துவேலுக்குமே வந்து அப்பத்தாவும் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. தெரிஞ்ச உடனே அவருக்குமே கொஞ்சம் கோவம் தான் வருது. ராஜ் எதுக்காக காம்படிஷன்ல எல்லாம் கலந்துக்க போகணும், நான் ராஜிக்கு நம்ம வீட்டில் என்ன பணம் காசு இல்லையா, அந்த வீட்டுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படுறாளே அப்படின்னு அவருக்குமே வந்து தோண ஆரம்பிச்சிடுது மனசில். ஸோ அப்போ இருந்துக்கிட்டு அவருமே சக்திவேல் கேட்குற எந்த விஷயங்களுமே எதிர்த்து கேட்காம அமைதியாகவே இருந்துடுறாங்க. அப்போ தான் அப்போ தான் இருந்துக்கிட்டு என்னடா சக்தி பார்த்துக்கிட்டு அமைதியாகவே இருக்க, இவனை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லடா, ராஜு ஏதோ டான்ஸ் காம்படிஷனுக்காக போயிருக்காளாம், அவன் ஏதோ விருப்பப்பட்டு போயிருக்கலாம்ல, அவளை பற்றி தான் நம்மளுக்கு தெரியாதா, நான் போகிறேன்னு பிடிவாதமாக இருந்திருக்கா, சரி எல்லாரும் அனுப்பி வச்சுருப்பாங்க, அது எப்படிடா எல்லாரும் தனியாக ஒரு பட்ட புள்ளைய அனுப்பிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாமல் ராஜு எப்படி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அப்போ தான் வந்து முத்துவேல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அமைதியா இரு ஆத்தா, அது எப்படி தனியாக அனுப்பியிருப்பாங்க, யாராச்சும் கூட போயிருக்கணும்ல, அதுவும் பொண்ணும் தனியாக அனுப்பியிருக்காங்க, எந்த ஊர் என்னன்னு சென்னைக்கு அவன் எங்கேயுமே தனியாக போனதே இல்லை இது வரைக்கும், இப்போ தனியாக போயிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேலு அமைதியாயிடுறாங்க. ஆமாண்ணே, நம்ம பிள்ளைய இங்கே இருக்கிற பக்கத்து கடை தெருவுக்கு கூட இது வரைக்கும் தனியாக அனுப்புனதில்லை. நம்ம பொண்ணை சென்னைக்கு, அதுவும் ஊர் பேர் தெரியாத இடத்துல டான்ஸ் காம்படிஷனில் ஆடுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்களாம் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன ப பத்து லட்ச ரூபாய் அப்படின்னு உடனே வாயை பொளந்துக்கிட்டு எல்லாரும் பிளான் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் இங்கே சக்திவேல் வந்து பேசிகிட்டு இருக்கவும் குமரவேலுமே அப்பா அமைதியாக இருங்கப்பா ப்ளீஸ்ப்பா, ஐயோ நான் முதல்ல இந்த விஷயத்த வீட்டில் வந்து சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க குமரவேல். நீ அமைதியாரடா மாமனே, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மு சக்திவேல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்னாச்சு கோமதி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ராஜி காம்படிஷனுக்கு போயிருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கிறேன், அதுக்காக தான் இப்போது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து சொல்லவும் இப்போ பாண்டியன் அமைதியாடுறாங்க. இதுக்கு தான் நான் அப்போவே அத்தனை தடவை அந்த பிள்ளைக்கிட்ட சொல்லி பார்த்தா அந்த பிள்ளை ஏதாச்சும் கேட்டுச்சா, இப்போ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் கே அதாவது பேசிகிட்டு இருக்காங்க பாண்டியன் வந்துட்டு. அப்போ தான் சக்திவேல் இருந்துட்டு என்ன பாண்டியன் அங்கே குசு குசுன்னு உண்மை தெரிஞ்சிச்சேன்னு அசிங்கமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவர் ஒரு பக்கம் பேசுவோம். இங்கே பாருங்கள், நாங்கள் யாரும் உங்கள் பொண்ணை டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்க சொல்லி அனுப்பி வைக்கல, அந்த பிள்ளை தான் பிடிவாதமாக நான் போயே தீருவேன்னு எல்லாரையும் மீறி அங்கே போயிருக்கு, எங்கள் யாருக்குமே அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாண்டியன் சொல்லவும், அப்போது உங்கள் யாருக்குமே விருப்பம் இல்லாத எங்கள் பிள்ளை எக்கேடாச்சும் கெட்டு போட்டுன்னு அந்த பிள்ளை கூட யாரையுமே அனுப்பி வைக்காமல் தனியாகவே அனுப்பி வச்சுருக்கீங்கல்ல, அதானே காசுன்ன உடனே வாயை பொளந்துக்கிட்டு அனுப்பி விட்டுருப்பீங்க, இப்போது எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சக்திவேல் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பாரு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பயங்கர கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே குமரவேலுமே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க அவங்க அப்பா கிட்ட, அவங்க கேட்குறதே இல்லை. பெரியப்பா நீங்களாச்சும் சொல்லுங்கள் பெரியப்பா, வேணான்னு சொல்லுங்கள் அப்பா கிட்ட, ராஜி காம்படிஷனுக்கு போயிருக்கிறான விஷயம் எனக்கு தானே தெரியும் பெரியப்பா, இப்போ என்ன ராஜி தனியாக போயிருக்கான்னா நான் போய் அவளை பார்த்துக்க போகிறேன், அதுக்கு எதுக்கு பெரியப்பா சும்மா தேவையில்லாமல் சண்டை போட்டுருக்கிட்டு இருக்கு அவர் அப்பா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து குமரவேலுமே சக்தி முத்துவேல் கிட்ட சொல்லி பார்க்குறாரு. அவருமே வந்துட்டு நீ அமைதியாக இரு குமரவேல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வீட்டில் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு கதிர்க்கு வந்து தெரிய வருது. கதிருமே வந்துட்டு அங்கே நிற்கிறாங்க. இங்கே பாரு, என்னுடைய பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ நீ யார் அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு, நீ எதுக்கு வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கிட்ட கதிர் வந்த உடனே சண்டைக்கு போகிறாங்க. ஸோ அவருடைய அப்பாவையும் அவர் திரும்பி பார்க்குறாரு. பாண்டியன் பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் ஏதாச்சும் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தானே எதுவுமே வேணான்னு சொன்னோம், அந்த பிள்ளை யார் பேச்சையும் கேட்காம போயிடுச்சு, பத்தாததுக்கு கதிர் வந்து கூட போனதுனால இன்னமும் அவருக்கு பயங்கர கோவம் வருது. ஸோ இப்போ கதிர் இருந்துக்கிட்டு இவங்களை எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க, ஆனால் முடியறதில்ல. நீங்கள் எல்லாரும் உள்ளே போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பயந்தங்கோழி பயந்துக்கிட்டு போயிட்டான் பாரு, எங்கள் எங்களை எங்கள் வீட்டு பிள்ளை பொழுது சாயறதுக்குள்ளே வீட்டுக்கு வரல அப்படின்னா எங்கள் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் இருக்குடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலும் கோவப்பட்டு பேசிட்டு எல்லாரும் உள்ளே போயிடுறாங்க. மொத்த குடும்பமும் ராஜி இதுக்காக சென்னைக்கு போனால் அவள் போய் எதுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் வந்துட்டு இங்கே பாண்டியன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. கோமதியுமே இருந்துக்கிட்டு நம்ம என்னங்க பண்ண முடியும், இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சதுன்னா நம்ம வேணான்னு சொன்னோம், அவள் கேட்கலையே, யார் பேச்சையும் கேட்காம அவள் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு போயிருக்கா, இதோ இவனாச்சும் கூட போனானா அதுவும் இல்லை, இங்கே இருந்துக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்மளை பேச்சு வாங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு எங்கள் கோமதி ஒரு பக்கம் பேசவும், இது இது தெரிஞ்ச கதை தானே கோமதி, நம்ம நம்மளுக்கு எதாவது இது புதுசா, நம்ம திட்டு வாங்குறது என்ன இவனுங்களுக்கெல்லாம் புதுசா, ஊர் முன்னாடி இந்த மாதிரி அவமானப்பட்டெல்லாம் நம்ம நிற்கணும்னு தானே அந்த பிள்ளையை அவனும் நினைக்கிறாங்க, அவங்க போய் அவங்க முடிவெடுக்கிறதா அவனுங்களுக்கு, நாம் ஏதாச்சும் சொன்னால் ஏதாச்சும் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் ஒரு பக்கம் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் கதிருமே இருந்துக்கிட்டு இதுக்கு மேலேயே நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, உங்க யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வேணாம், நான் இப்போவே போய் ராஜி கூட்டிகிட்டு வந்துடுறேன், டான்ஸ் காம்படிஷன் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வந்து கதிர் வந்து கிளம்பி
போய் ராஜியை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி கிளம்புறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இங்கே நம்ம ராஜி வந்துட்டு இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் போயிட்டு அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. தப்பான ஒரு இடத்துல போய் ராஜி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் இங்கே பாண்டி அதாவது சக்திவேலோட குடும்பத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை இன்னுமே வந்து பெருசாகும். ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சக்திவேலோட குடும்பத்துக்கு தெரிய வருமா, கதிர் போயிட்டு ராஜியை கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா, இல்லை ராஜி வந்து அங்கே போய் மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ ஆஃப் கிளப்ரெஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.